நீங்க எப்படி அலி ரலியல்லாஹுக்கு தீர்ப்பு சொல்வீங்க? அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு நீங்க எப்படி தீர்ப்பு சொல்லுவீங்க? எப்படி சஹாபாக்களை முனாஃபிக் என்பீங்க? எப்படி சஹாபாக்களை கடுமையாக பேசுவீங்க? சகோதரர்களே, அல்லாஹ்வோட தூதர் நேரடியாக பத்ர் போரில் கலந்து கொண்டதற்காக ஹாத்திப் ரலியல்லாஹு அவர்களை மன்னிக்கிறார்கள் என்றால் சஹாபாக்களை எப்படி சகோதரர்கள் நீங்க நினைக்கிறீங்க? சிந்திச்சு பாருங்க. யாரோ ஒருத்தன் பேசினானுங்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய தூதரோடு ஒட்டி உரசி அவர்களுக்காக உயிரையே கொடுத்த அந்த தியாக செம்மல்களை எப்படி நாம் சிந்திக்கலாம்? அன்பு சகோதரர்களே, இது எங்கே வருகிறது என்றால் சஹாபாக்களுடைய வார்த்தைகள் ஆதாரமாகுமா? சஹாபாக்களுடைய வார்த்தைகள் ஆதாரமாகும். ரசூலா சஹாபாக்கள் சொன்ன செய்திகளுக்கு மௌகூஃப். இது ஹதீஸ் கலையில சொல்லுவாங்க மௌகூஃப். மௌகூஃப்னா சஹாபாக்களோடு நிறுத்தப்பட்ட செய்தி, ரசூல்லா வரைக்கும் போகல. இப்போ ஒரு சஹாபி ஒரு செய்தியை சொன்னா அது ஆதாரமா அப்படின்னு கேட்டால் ஆதாரம் இல்லை. நாங்களும் அந்த கருத்தை தான் சொல்றோம், அது ஆதாரம் இல்லை. ஒரு நபித்தோழருடைய ஒரு செயலோ ஒரு செய்தி சொல்லோ ஆதாரம் கிடையாது. எப்ப மர்ஃபுவான ஹதீஸுக்கு ரசூலோட வார்த்தைக்கு முரண்படும் பொழுது, குர்ஆனுக்கு முரண்படும் பொழுது அது ஆதாரம் எடுக்கிறது இல்லை. எப்போ சஹாபாக்கள் ஒரு செய்தியை சொல்லி ஏனைய சஹாபாக்களுக்கு அந்த தகவல் தெரிந்து அவர்கள் யாருமே அதுக்கு மாற்று கருத்து தெரிவிக்காமல் எல்லோருமே ஒட்டுமொத்தமாக அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டார்களாக இருந்தால் அது ஆதாரம். அது இஜ்மாவு சஹாபா, சஹாபாக்கள் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து எடுத்த முடிவு. அது ரசூலுல்லாவின் காலத்தில் வாழ்ந்தவர்கள் அவர்கள் கண்டதை வைத்து அவர்கள் தெரிந்ததை வைத்து எடுத்த முடிவு. அல் குர்ஆன் ஒன்று திரட்டப்பட்ட வரலாறு பிதஅத் இல்லையான்னு கேட்பார்கள். சஹாபாக்கள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து எடுத்த முடிவு. கியாமுல்லைல் ரசூலுல்லாஹ் சில நாட்கள் தொழுவித்து விட்டு விட்டு விட்டார்கள். பின்னர் உமர் ரலியல்லாஹுடைய காலத்திலே ஜமாத்தாக அது தொழுவிக்கப்பட்டது. ஒட்டுமொத்த சஹாபாக்களும் முரண்பாடு இல்லாமல் அதை ஏற்றுக்கொண்ட செய்தி இஜ்மாவு சஹாபா, இது ஆதாரம். ஆனால் ஒரு சஹாபி ஒரு கருத்தை சொல்லி அது மர்ஃபூக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன செய்திக்கு முரண்படுவது ஆதாரம் இல்லை. உதாரணமாக பாருங்க, ஒரு நாய் வாய் விட்ட பாத்திரத்தை ஏழு தரம் கழுவணும், ஒரு தரம் மண் போடணும். யார் சொன்னது? ரசூலுல்லாஹ் சொன்னதா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இது புகாரில் வந்த பதிவு. அதே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுட்ட தீர்ப்பு கேட்கப்பட்டுச்சு, நாய் வாய் விட்ட பாத்திரத்தை எத்தனை தரம் கழுவணும்? இது ஷவுகானி இமாம் நைல் அவுத்தாரில் பதிவு செஞ்சுக்கிற அந்த செய்தியை. எத்தனை தரம் கழுவணுங்கிறதுக்கு மூணு தரம்ன்றாரு. பாருங்க, ஹதீஸ் அறிவிச்ச அதே சஹாபி ஏழு தரம்ன்றாரு, அவர் தீர்ப்பு சொல்லும் பொழுது மூணு தரம்ன்றாரு. இப்போ எதை ஏற்றுக்கொள்ளணும்? மூணு தரம் ஏற்றுக்கொள்ளணுமா? ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றதை நாங்கள் சொல்றோம். அது மௌகூஃப், அது ஒரு சஹாபியுடைய தீர்ப்பு, அது ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லுக்கு மாற்றமானது. அந்த நேரத்தில் நீங்க சஹாபியை பின்பற்றக்கூடாது. சஹாபியுடைய வார்த்தைகள் ஆதாரம் இல்லை. எப்ப ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸுக்கும் குர்ஆனுக்கும் முரண் இல்லாமல் ஏனைய சஹாபாக்களும் முரண்படாமல் ஒட்டுமொத்தமாக அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அப்பொழுது அந்த கருத்துக்கு ஒரு வலு இருக்கிறது, ஆதாரம் இருக்கிறது. குர்ஆனுடைய வசனங்களுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது சஹாபாக்களுடைய கருத்து முற்படுத்தப்படுகிறது. என்ன காரணம்?
குர்ஆனுக்கு குர்ஆனை தப்சீராக எடுக்க வேண்டும், குர்ஆனுக்கு ஹதீஸிலிருந்து தப்சீர் எடுக்க வேண்டும். கிடைக்காத நேரத்தில் சஹாபாக்களுடைய கூற்று ஆதாரமாக எடுக்கப்படும். சஹாபாக்களுடைய கருத்தும் இல்லாத நேரத்திலே அரபு மொழியை என்ன மொழியில் அது பேசப்படுகிறதோ அந்த மொழியை வைத்து எடுக்கப்படும். சகோதரர்களே, சஹாபாக்கள் ஆதாரம் இல்லை, சஹாபாக்களோட வார்த்தை ஆதாரம் இல்லைன்னு சொல்ல வந்து சஹாபாக்களை கொச்சைப்படுத்தி முனாஃபிக்குகளாக சித்தரித்து மோசமாக சொல்லி ஈமானை இழந்து எதை ரசூலுல்லாஹ் செய்ய வேண்டாம் என்றார்களோ அந்த பாவத்தை செய்கின்றவர்களாக நாம் மாறிவிட்டோம். எனவே தோழர்களை நேசிக்க வேண்டும். சஹாபாக்களை நேசிப்பது ஈமானின் ஒரு பகுதி என்பதை நாங்கள் விளங்க வேண்டும். சஹாபாக்களுடைய தியாகங்களை நம்முடைய உள்ளத்தில் அதை ஏற்று அவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். சஹாபாக்கள் எப்படி குர்ஆனையும் ஹதீஸையும் விளங்கினார்களோ, மார்க்கத்தை எப்படி விளங்கினார்களோ அவர்கள் வழியில் நாம் விளங்க வேண்டும். சஹாபாக்களுடைய வழியில் தான் நாம் விளங்க வேண்டும். அவங்க ஒரு பக்கம் போக, நம்ம ஒரு பக்கம் போகக்கூடாது. ஏதோ நமக்கு படுவது நம்ம ஒரு குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லப்படாது. சஹாபாக்கள் எப்படி மார்க்கத்தை விளங்கினார்களோ அவர்களுடைய விளக்கத்திலிருந்து தான் விளங்க வேண்டும். அவர்கள் விளங்கினபடி தான் நாம் விளங்க வேண்டும். அவங்களுக்கு மாற்றமாக நம்ம விளங்குறதுக்கு அவங்களோட நம்ம பெரிய அறிவாளி கிடையாது. என்றால் வகி இறங்கும் பொழுது அந்த இடத்தில் இருந்தவர்கள் அவர்கள். ரசூலுல்லாஹ்க்கு எந்த இடத்தில் வகி இறங்கியது என்பது அவர்களுக்கு தெரியும். ரசூலுல்லாஹ் வாயால் சொல்லும் பொழுது தன் காதுகளால் கேட்டது அவர்கள். அதற்கு என்ன விளக்கம் சொன்னார்கள் என்பதை ரசூலுல்லாஹ்விடத்திலிருந்து படித்தவர்கள் அவர்கள். எனவே அவர்கள் எப்படி அந்த மார்க்கத்தை குர்ஆனையும் ஹதீஸையும் புரிந்தார்களோ அந்த வழியில் தான் புரிய வேண்டும். சஹாபாக்களுக்கு மாற்றமாக நாங்கள் புரியக்கூடாது. எனவே அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்லுகிறான். எப்படி சொல்லுகிறான் என்றால், அதாவது வமை யுசாக்கிக்கு ரசூல மின் பாதி மா தபய்யன லஹுல் ஹுதா, நேர்வழி தெளிவானதற்கு பின்னர் மூமின்களுடைய பாதை அல்லாத வழியில் யார் செல்லுகிறானோ அவனை நரகத்தில் சேர்ப்பான். மூமின்கள் போன வழியில் போகணும். யார் மூமின்கள்? அந்த சஹாபாக்கள். அவங்க போன வழியில் தான் குர்ஆன் சுன்னாவை நாம் விளங்க வேண்டும். சஹாபாக்களை மதிக்க வேண்டும். அவர்கள் மேல் நமக்கு அன்பு இருக்க வேண்டும். தவறாக அவர்களை நாம் நினைப்பதும் அவர்களை மோசமான வார்த்தைகளால் அவர்களை சாடுவதும் திட்டுவதும் நம்முடைய ஈமானை பாழாக்கிவிடும். எனவே அவர்களுக்காக நாம் பிரார்த்திப்போம். அவர்களுடைய ஈமானோடு மரணித்த அனைவருக்காகவும் யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளத்தில் அவர்கள் மீது குரோதங்களை ஏற்படுத்தி விடாதே என்று அல்லாஹ் சொன்னபடி நாங்கள் பிரார்த்திப்போம். அந்த சஹாபாக்களை மதிப்போம். அவர்கள் மார்க்கத்தை விளங்கிய வழியில் நாங்களும் விளங்குவோம். அல்லாஹ் என